இன்று கண்ணனின் பிறந்த நாள் கிருஷ்ண ஜெயந்தி விடிந்தால் அண்ணனின் பிறந்த நாள் விடியலுக்காகவே பிறந்த தலைவனுக்கு விடிந்தால் பிறந்தனர் இந்திய சுதந்திரத்திற்கு ஒரு நாள் விட்டு மறுநாள் வரும் திருநாள் அது திருமாநாள் ஆம் இந்திய விடுதலைக்கு இரண்டு நாள் கழித்து பிறந்திருக்கிறது என விடுதலை ஒரு பெற்றோல் கிணற்றை பெற்றோருக்கு தெரிந்திருக்காது ஒரு பெட்ரோல் கிணற்றை தான் பெற்றிருக்கிறோம் என்று அன்று உன் பெற்றோருக்கு தெரிந்திருக்காது அங்கனூரில் ஓர் எளிய தாய் அக்கினி எரிமலையை பிரசவித்த நாள் ஆகஸ்ட் பதினேழு அங்கனூரில் ஓர் எளிய தாய் அக்னி எரிமலையை பிரசவித்த நாள் ஆகஸ்ட் பதினேழு திருமா ஆதி ஆதி சூரியனிடம் ஜோதி எடுத்து ஜாதிவெறியை கொளுத்தும் ஆதி தமிழ் மரபின் அதிசய தலைவன் சனாதன இருட்டை சந்துவொந்தெந்தும் தேடி தன் வெளிச்ச கத்தியால் வீழ்த்தும் விடுதலை சிறுத்தை எதேச்சதிகாரம் பாய்கிற போது ஓரம் போகாமல் எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் சோரம் போகாமல் காரம் குறையாது களமாடும் காட்டு தீ திருமா ஆரியத்தால் தின்று செரிக்க முடியாத ஆதி தமிழ் குலத்தின் அரிமா பெரியாரின் தாடி புதருக்குள் கூடு கட்டிய பூபால குயில் பூர்வகுடி தமிழர்களின் புறநானூறு ஐப்பசி அடைமழையிலும் வெடிக்கும் ஹைட்ரஜன் குண்டு பொதுவாக ராமாவரம் தோட்டம் போயஸ் தோட்டம் தைலாபுரம் தோட்டம் என்று தோட்டங்களில் வசிக்கிற தலைவர்களை பார்த்திருக்கிறோம் ஆனால் தினந்தோறும் கூட்டங்களில் வசிக்கிற தலைவன் தரும் ராமாபுரம் தோட்டம் கோயஸ் தோட்டம் தைலாபுர தோட்டம் என்று தோட்டங்களில் வசிக்கிற தலைவர்களைத்தான் பார்த்திருக்கிறோம் ஆனால் தினந்தோறும் கூட்டங்களில் வசிக்கிற தலைவன் இன்று எல்லோரும் கூலியை பற்றி பேசுகிறார்கள் அது ஆயிரம் கோடிகளை திட்டமிடும் சினிமா கூலி ஆனால் அரை நூற்றாண்டு காலமாய் அன்றாடங்காய்ச்சிகளின் கூலிக்காகவே பேசிக் கொண்டிருக்கும் அரசியல் சூப்பர் ஸ்டார் அண்ணன் திருமா எவ்வளவோ கெஞ்சியது அட்டை இலை நீ திரும்பி பார்க்கவில்லை காரணம் உன் உதிரத்தில் ஓடுவது இரட்டைமலை எவ்வளவோ கெஞ்சியது ரட்டை இலை நீ திரும்பி பார்க்கவில்லை காரணம் உன் உதிரத்தில் கலந்திருப்பது ரட்டைமலை மலை யாரோடு சேரலாம் என்றுதான் எல்லா அரசியல் தலைவர்களும் முடிவெடுப்பார்கள் ஆனால் யாரோடு சேரவே கூடாது என்று முடிவெடுத்து கூட்ட நினைக்கிற ஒரே தலைவன் நாள் வர்ணத்தை ஆதரிக்கும் பாசிசத்தோடு எந்த வழியாகவும் சேராத நீல வண்ணம் இது தலைவா நம் அந்நியர் யார் என்பதை அடையாளம் காட்டிக்கொண்டே இருக்கிறீர்கள் நம் அந்நியர் யார் என்பதை நீங்கள் அடையாளம் காட்டிக்கொண்டே இருக்கிறீர்கள் ஆனால் இந்த கோடான கோடி தம்பிகளுக்கு ஒரு அந்நியார் யார் என்று அடையாளம் காட்டக்கூடாதா தலைவா நம் அியர் யார் என்று அடையாளம் காட்டிக்கொண்டே இருக்கிறீர்கள் ஆனால் இந்த கோடி தம்பிகளுக்கு ஒரு யார் என்று அடையாளம் காட்டக்கூடாத ஆயிரம் அரசியல் முடிச்சுகளை அவிழ்க்க தெரிந்த உனக்கு ஒரு மூன்று முடிச்சு போடுவதில் அப்படி என்ன ஒரு தயக்கம் காரணம் எனக்கு தெரியும் நீ ஒரு குடும்பத் தலைவனாக வாழ்வதற்கு பிறந்தவன் இல்லை தமிழ் குலத்தின் தலைவனாக வாழ்வதற்கு பிறந்த உன்னை பிரபாகரன் என்னும் பெருந்தலைவனோடு பொருத்தி பார்த்து பெருமிதம் கொள்கிறேன் வல்வெட்டித்துறையின் மடியில் பிறந்து புலிப்படை கட்டியவன் பிரபாகரன் செந்துரையின் அருகில் பிறந்து சிறுத்தை படை எழுப்பியவர் திருமாவளன் பிரபாகரன் ஈழத்துக்காக தன் குடும்பத்தையே ஈகம் செய்தவர் திருமாவளவன் இனத்துக்காக தனக்கென ஒரு குடும்பம் என்கிற எண்ணத்தையே தியாகம் செய்தவர் பிரபாகரன் தன் வார்த்தைகளை வெடிகுண்டுகளாக மாற்றி வீசினார் திருமா வெடிகுண்டுகளை வார்த்தைகளாக மாற்றி பேசினார் மற்றொரு தலைவனாக இல்லாமல் மாற்றத்துக்கான தலைவனாயிருப்பவர் அண்ணன் திருமா சிலருக்கு அரசியல் என்பது தேர்தலுக்கு தேர்தல் வேட்டி கரையை மாற்றிக்கொள்ளும் வியாபாரம் பதவி ஏணி ஏறி பணம் உலுக்கிக் கொள்ளும் விளையாட்டு ஆனால் தனக்கு பின்னால் இருக்க கூட்டத்தை படித்தழவும் வெடித்தழவும் செய்யும் பயிற்சி களம் அண்ணன் தருமா சேரி சுவர்களில் சிரிக்கும் உன் முகம் பூர்வகுடி மக்களின் போர் பதாகை ஆண்ட பரம்பரை எனும் சமூகத்தின் அக அழுக்கை சோப்பு சொல்லெடுத்து வழுக்கும் சூரிய தலைவன் திருமாவளவன் ஆண்ட பரம்பரை எனும் சமூகத்தின் அக அழுக்கை சோப்பு சொல்லெடுத்து வெளுக்கும் சூரிய தலைவன் மீசை முறுக்கி நிற்கும் உன் மின்னல் சிரிப்பில் ஆதிக்க குப்பைகள் அடியோடு சாம்பலாகும் மதச்சார்பின்மை காக்கும் மகத்தான மண்ணாக மிளிர்கிறது தமிழகம் ஒரே தேர்தல் ஒரே மொழி ஒரே கலாச்சாரம் இது எல்லாமே அந்த இரண்டே விழுக்காடு மக்கள் ஆழ்வதற்கான ஏற்பாடு இதை தமிழன் புரிந்து வைத்திருக்கிறான் இன்று ஒவ்வொரு மாநிலத்தையும் பீகாராக்க முயற்சிக்கிறது சனாதனம் ஆனால் ஒவ்வொரு தமிழனையும் கொண்டிருக்கிறது தமிழகம் வகை மாதிரி இல்லாத தமிழ்நாட்டின் குணாதிசயம் பார்த்து தலையை பீத்துக் கொள்கிறது ஒன்றியம் இந்த தமிழர்கள் என்ன அயோத்தி ராமசாமிக்கும் ஆடுகிறார்கள் ஈரோட்டு ராமசாமிக்கும் கூடுகிறார்கள் திருநீரும் பூசுகிறார்கள் திராவிடமும் பேசுகிறார்கள் பிரகாரத்தையும் சுற்றுகிறார்கள் பெரியாரையும் போற்றுகிறார்கள் ஆலயங்களுக்கு சென்று அர்ச்சனையும் செய்கிறார்கள் அரசியலில் மதம் என்றால் எதிர்த்து கர்ஜனையும் செய்கிறார்கள் தமிழனை பார்த்து தலையை பீத்துக் கொள்ளுகிறது வடக்கு கோயிலுக்கு சென்று தேங்காய் உடைக்கிறவன் கோயில் கூடாது என்ற பெரியார் சிலையை உடைப்பேன் என்றால் புறம்பை எடுக்கிறான் இந்து கடவுள்களைத்தான் வணங்குகிறான் ஆனால் இந்துவாக ஒன்றுபடு என்றால் உணங்குகிறான் தமிழனை பார்த்து தலையை பீத்துக் கொள்கிறது வடக்கு அத்திவரதருக்கு அலைகிறான் அம்பேத்கருக்கும் குழைகிறான் வள்ளுவனுக்கு காவி கட்டினாலும் கண்டிக்கிறான் வள்ளலாரை நிறம் மாற்றினாலும் நிந்திக்கிறான் வள்ளுவர் வள்ளலார் மட்டுமல்ல காலமெல்லாம் கடவுள் பேசிய வாரியாரை கூட தமிழன் பெரியாரை பிசைந்துதான் உட்கொண்டிருக்கிறான் இது கண்மூடித்தனத்துக்கு எதிராய் தகிக்கும் கந்தக பூமி சாதிய கொடுமைகளுக்கு எதிரான திருமாவின் போராட்டங்கள் சமரசமற்றவை தை ஊற்று கிடக்கும் சமூக பாறையில் அவர் சிற்பம் செய்ய முயற்சித்துக் கொண்டே இருக்கிறார் ஆசார அனுஷ்டானங்களின் கூடாரங்களை புயல் இன்று போன்ற தம்பிகள் கோலோச்சுவதற்கு காரணம் இன்று பாரஞ்சித் மாரி செல்வராஜ் போன்ற தம்பிகள் திரைத்துறையில் கோலோச்சுவதற்கு காரணம் அவர்கள் கதை மட்டுமல்ல அண்ணன் போட்டு வைத்த விதையும் காரணம் உன் கிரணக்கற்றைகளால் தான் நான் ஒளி பெற்றேன் என்று கேரளத்தில் இருந்து வேடன் என்கிற தம்பி வியப்பின் உச்சியில் தான் நான் அண்ணன் திருமா எண்ணிலடங்கா ஏகலைவர்களின் துரோணாச்சாரி ஆனால் கட்டை விரலை காணிக்கை கேட்கும் துரோணாச்சாரி அல்ல கங்குகரைக்கான அன்பை பொழியும் கட்டை பிரம்மச்சாரி தில்லியை கேள்வி கேட்கும் தென்னம்பக தென்னகத்து அம்பேத்கர் தமிழ் தேசியமும் சமூக நீதியும் கைகோர்த்து கொள்ளும் இடம்தான் திருமாவளவன் தமிழ் தேசியமும் சமூக நீதியும் கைகோர்த்து கொள்ளும் இடம்தான் திருமாவளவன் அண்ணன் திருமாவை விட தமிழ் தேசியம் பேசிய ஒரு தலைவனை பார்க்க முடியுமா ஆனால் வரலாற்றை திரும்பி பார்க்கிறேன் நான் அந்தக் குடி நான் இந்த குடி என்று குடிப்பெருமை பேசும் தமிழ் தேசியர்கள் கடைசியாய் போய் சேர்கிற இடம் கோமியம் குடி என்று சொல்கிற கூட்டமாக இருக்கிறது நான் அந்த குடி இந்த குடி என்று குடிப்பெருமை பேசும் தமிழ் தேசியர்கள் கடைசியாய் போய் சேர்கிற இடம் கோமியம் குடி என்று சொல்கிற இருக்கிறது பெரியார் நீக்கம் செய்யப்பட்ட தமிழ் தேசியம் பேரச்சம் ஊட்டக்கூடியது பிரபாகரனை பெரியாரில் குழைத்து அம்பேத்கரில் அயோத்திதாசரை இழைத்து செய்யப்பட்ட சிறுத்தை அண்ணன் தருமா நீ கொங்கை பாலூட்டும் சாதா தாய் அல்ல கோடிக்கணக்கான சிறுத்தை குட்டிகளுக்கு கொள்கை பாலூட்டும் மீசை தாய் சேரி சுவர்களில் சிரிக்கும் உன் புன்னகை பூர்வகுடி மக்களின் போர் பதாகை தமிழ் தேசிய மரமான பனையை மீட்டெடுக்க ஒரு லட்சம் விதைகளை ஊன்றிய தலைவன் நீ இன்று வானத்து மேகங்களை வரைவதற்கான தூரிகை நிமிர்ந்து நிற்கும் அந்த பனைகள் தன் ஓலைக்கரங்களால் உனக்கு வழக்கம் செலுத்துகின்றன இனி எதிர்காலமும் எந்த எதிர்காலமும் ஆளு என்று கேட்கிறவனை போடா பூமரங்கல் என்று புறந்தள்ளி முன்னேறும் புத்தழி மிக்க சமூகம் புறப்பட்டுக் கொண்டிருக்கிறது நீங்க எந்த ஆளு என்று கேட்கிறவனை போடா பூமரங்கல் என்று புறந்தள்ளி செல்கிற புத்தொழி மிக்க சமூகம் புறப்பட்டுக் கொண்டிருக்கிறது மார்க்சியம் மடிந்து போய்விட்டதாய் சில மௌடிக விரும்பிகள் மனப்பால் குடிக்கிறார்கள் மார்க்சியம் மடிந்து போய்விட்டதால் சில மௌடிக விரும்பிகள் மனப்பால் குடிக்கிறார்கள் பூரண முதலாளித்துவத்தை புறமுதுகிட செய்த தான் மார்க்கம்தான் எட்டு மணி நேர வேலை கட்டுப்பாடு இளம் சிற பணி செய்ய தடை பாட்டாளிகளுக்கு பணி பாதுகாப்பு எல்லாமே முதலாளித்துவ மலையை குடைந்து மார்க்சியம் ஏற்படுத்திய மாற்றங்கள் தான் பெரியார் கொள்கைகள் பீந்து போய்விட்டதாய் கூறுவதும் பிதற்றல் தான் பெரியார் கொள்கைகள் பீந்து போய்விட்டதாய் கூறுவதும் பிதற்றல் தான் இன்று பிராமண குடும்பத்து பெண்களின் மிடுக்கு நடையிலும் கூட பெரியார் வாழ்கிறார் இன்றும் சாதி பார்ப்பவர்கள் குறைந்து விடவில்லை இன்றும் சாதி பார்ப்பவர்கள் குறைந்து விடவில்லை ஆனால் கண்டிப்பாக சாதி கேட்பவர்கள் குறைந்திருக்கிறார்கள் சாதி கேட்பவனை மலத்தை மிதித்து விட்டது போல் பார்க்கும் மனோபாவம் கூடி வருகிறது சாதி மனிதத்தின் எதிர்ச்சொல் ஓநாய்களின் கொட்டடியில் எப்படி ஆட்டுக்குட்டி அடைக்கலம் போகும் பேனாக்கத்தியின் கூர்மையில் எப்படி பிஞ்சு ரோஜா உறக்கம் கொள்ளும் ஈட்டிப்பல் முதலைகளின் ராட்சசவாயில் மாட்டிக்கொள்ளுமா மைனா குஞ்சு சாதி பார்க்கும் சமூகம் எப்போதும் நீதி பார்க்காது அங்கனூர் தாயின் அடிவயிற்றில் தோன்றி அம்பேத்கர் எனும் சிங்கப்பால் குடித்து வளர்த்த சிறுத்தை தலைவர் திருமாவளவன் செருப்பணிய மறுக்கப்பட்ட இனத்துக்காக சிறகு தயாரிக்கும் தொழிற்சாலை அவர் தலைவா உன் ஆட்காட்டியவர்களை அச்சாக கொண்டுதான் ஒடுக்கப்பட்டோரின் உலகம் சுற்றி கொண்டிருக்கிறது மண்ணை மறவாத ஒரே தலைவன்னி சின்னமாக கூட பானையைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாய் பானையில் தான் பொங்கல் நிகழும் பானையில் தான் பொங்கல் நிகழும் பொங்கும் மனிதனால் தான் புரட்சி செய்ய முடியும் பானை புரட்சியின் குறியீடு நான் சிங்கங்களுக்கு பாடல் எழுதியவன் சிங்கம் சிங்கம் ஒன்னு சிங்கம் ரெண்டு சிங்கம் மூணு நான் சிங்கங்களுக்கு பாடல் எழுதியவன் இப்போது சிறுத்தைகளுக்கும் பாடல் எழுதுவதில் கரி கொள்கிறேன் சனாதனம் ஆயிரம் முகம் கொண்ட அபூர்வ சித்தாந்தம் பக்கத்தில் போனால் தீட்டு என்று சொல்லும் படிப்பதற்கு போனால் நீட்டு என்று தள்ளும் கருவறைக்குள் போனால் ஆகமம் என்று பேசும் கருத்துரிமை கேட்டால் ஆணவம் என்று ஏசும் அம்பேத்கருக்கு மணிமண்டபம் கட்டும் அம்பேத்கர் கொள்கைகளுக்கு கல்லறை கட்ட முயற்சிக்கும் சுடுகாடு கூட தனித்தனி ஒதுக்கும் இடஒதுக்கீடு கேட்டால் எதற்கென்று எதிர்க்கும் நாமெல்லாம் ஒரே மதம் வா என்று அழைக்கும் நாய்களில் கூட சாதி உண்டு போ என்று பிரிக்கும் பாம்புக்கு வாழும் மீனுக்கு தலையும் காட்டும் விலாங்கு மீதான் சனாதனம் அனைத்து சாதியினரும் வர்ச்சகராகலாம் என்றதும் அலறி துடிக்கிறது சனாதனம் கோயில் சொத்துகளில் கல்வி புகட்டினால் கொதித்தெழுகிறது கடவுள் நம்பிக்கை இல்லாதவனுக்கு கோயிலில் என்ன வேலை என்று கேட்கிறார்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவனுக்கு கோயிலில் என்ன வேலை என்று கேட்கிறார்கள் அது சரி கடவுள் தான் எல்லாம் என்று எண்ணுக்கு மருத்துவமனையில் என்ன வேலை மாரடைப்பு வந்ததும் நீ மாரியம்மன் கோயிலுக்கு ஓட வேண்டும் ஏன் கார்டியாலஜி காலில் போய் விழுகிறாய் கதவு கண்டுபிடிக்கத் தொடங்கிய காலத்திலிருந்தே மனிதனுக்கு கடவுள் பத்தி குறைய ஆரம்பித்து விட்டது இன்று எல்லோருமே எழுபத்தைந்து சதவீதம் ஆத்திவரெல்லாம் இந்த இருபத்தைந்து சதவீதம்தான் எல்லாம் ஈடுபாடும் சால்வை அணிவிப்பதெல்லாம் ஒரு சாக்கடை கலாச்சாரம் என்று சமீபத்தில் ஒரு பாட்டி சொன்னார் சால்வை அணிவிப்பதெல்லாம் சாக்கடை கலாச்சாரம் என்று சமீபத்தில் ஒரு பாட்டி சொன்னார் மனித உடலில் இடுப்புக்கும் தோளுக்கும் ஏறக்குறைய இரண்டடி தூரம்தான் மனித உடலில் இடுப்புக்கும் தோளுக்கும் ஏறக்குறைய இரண்டடி தூரம்தான் ஆனால் இடுப்பில் கட்டிய துண்டை தோளுக்கு கொண்டு வர நமக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளானது திருமா சிறையுண்டு இருக்கும் மக்களை பறைகொண்டு எழுப்பும் முதுபானன் நெருப்பு ஈட்டிகளை நெஞ்சில் தாங்கிக் கொண்டே நிதானம் தவறாமல் களமாடும் நீல நட்சத்திரம் திருமா ஆதிக்க சக்துகளின் அச்சுறுத்தலுக்கு அஞ்சி நடையை கட்டியவரல்ல திருமா ஆதிக்க சக்திகளின் அச்சுறுத்தலுக்கு அள்ளி அஞ்சி நடையை கட்டியவர் அல்ல தீப்பிழம்பாய் திருப்பி அடிக்க ஒரு படையை கட்டியவர் வஞ்சிக்கப்பட்ட சமூகங்களுக்கு வரமாய் கிடைத்த தலைவன் கடந்த காலம் நமக்கு கை போய் போயிருக்கலாம் ஆனால் நம் எதிர்காலத்தை யாரும் ஏமாற்றி விட முடியாது கடந்த காலம் நமக்கு கை நழுவி போயிருக்கலாம் ஆனால் நம் எதிர்காலத்தை யாரும் ஏமாற்றி விட முடியாது இறகுகள் காதுகுடைய அல்ல சூரியனின் வெப்பம் சுக்கு கசாயம் காய்ச்சுவதற்கு அல்ல சினத்தை சேமித்து வையுங்கள் இன விடுதலைக்காக வெடிக்க துடிக்கும் எரிமலைகளுக்கே அதனால இனாம் தரலாம் நன்றி வணக்கம்